வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்ககிட்ட பேசுறதுக்கே விருப்பம் இல்லாம உங்களை அவாய்ட் பண்ணிட்டு உதறி தள்ளிட்டு போற சில உறவுகள் கிட்ட நாம எப்படி நடந்துக்கிட்டா அவங்க நம்மள தேடி வந்து பேசுவாங்க, அவங்க நம்ம எப்படிங்க அவங்களுக்கு புடிச்ச மாதிரி நடந்துக்கணும், இப்படியெல்லாம் மனசுக்குள்ள சில குழப்பங்களோட இருக்கிற உங்களுக்கு தான் இந்த வீடியோ பதிவுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல் விஷயம் என்னன்னா, உங்களை எல்லாருக்கும் பிடிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, அது தப்பே கிடையாதுங்க. ஆனா நம்மள எல்லாருக்கும் பிடிக்கணும் அப்படின்னா நாம பணமா இருந்தா மட்டும் தாங்க அது நடக்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஸோ மற்றபடி எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கணும் அப்படின்னு நாம நினைக்கிறது நம்மளோட தப்பு கிடையாது. ஆனா கண்டிப்பா எல்லாருக்குமே நம்மளை பிடிக்குமான்னு கேட்டா அது கேள்விக்குறிதாங்க. ஏன்னா சில பேருக்கு நாம பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டா அவங்களுக்கு நம்மளை பிடிக்கும். ஸோ அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி ஒரு சில வார்த்தையை சொல்லிட்டா கூட போதுங்க, உடனே நம்மளை பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒதுக்கி தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆக மொத்தம் அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்களுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக நீங்க வாழணுமா, இல்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்க வாழ்க்கையை நீங்க வாழணுமா அப்படின்னு நீங்க தான் முடிவு பண்ணணுங்க. ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நான் வாழணும், எல்லாரும் என்னை தேடி வரணும் அப்படின்னா அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்க நடக்காது. அப்படியெல்லாம் மனசுக்குள்ள ஒரு ஆசை இருந்துச்சு, அதை நினைச்சே குழப்பிக்கிட்டு இருக்கேங்க அப்படின்னா இதுக்கு மேல அந்த குழப்பமே வேணாங்க. உங்களை தேடி வர்றவங்க வரட்டும், வேணான்னு விட்டுட்டு போறவங்க போகட்டும் அப்படின்னு விட்டு தள்ளிட்டு உங்க வேலைய பார்க்க ஆரம்பிச்சிருங்க. என்னைக்குமே அன்பை யாருக்கிட்டையும் கேட்டு கேட்டு வாங்காதீங்க, அக்கறைய யார்கிட்டையும் சொல்லி பெறாதீங்க, காதலை யார்கிட்டையும் பிச்சை எடுக்காதீங்க. தயவு செஞ்சு என்ன லவ் பண்ணு, உனக்காக என் உயிரையே கொடுக்குறேன், இப்படியெல்லாம் தயவு செஞ்சு யார்கிட்டையும் போய் பிச்சை எடுத்துட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இதையெல்லாம் கிடைக்காத ஒரு இடத்துல ஒரு நிமிஷம் கூட நிக்காதீங்க. சுயமரியாதையோட ஒருத்தன் வாழணும் அப்படின்னா இதெல்லாம் தன் தன்னால கிடைச்சது அப்படின்னா ஓகே. இதெல்லாம் கிடைக்காத இடத்துல நம்ம போய் நிக்கிறோம் அப்படின்னா நமக்கு சுத்தமா சூடு சொரணை இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, இதெல்லாம் தானா கிடைக்கணுமா இல்ல நாமளா போய் தேடி இதெல்லாம் நமக்கு வேணும் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கணுமா அப்படின்னு நீங்க தாங்க தெரிஞ்சுக்கணும். எதையுமே எல்லார்கிட்டையும் வற்புறுத்தி பெறாதீங்க. அது அன்பா இருந்தாலும் சரி, பாசம், அரவணைப்பு எதுவா இருந்தாலும் சரிங்க, எனக்கு வேணும் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்கறதோ இல்ல பிளாக்மெயில் பண்றதோ தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் விட்டு தள்ளிடுங்க. நீங்க வற்புறுத்தி பெறக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு நிலைக்கவே நிலைக்காதுங்க. ஏன்னா சில பேருக்கு நாம மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய அன்பு கூட தொல்லையா தான் தெரியும். ஐயய்ய! என்னடா இது நச நசன்னு எப்ப பார்த்தாலும் நம்மள டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் ஒரு லைஃபா? இதெல்லாம் இவங்க ஏன் இப்படி வந்து நம்ம கிட்ட நிக்கிறாங்கன்னு நம்ம முன்னாலேயே ஒரு மாதிரி முகத்துல அடிச்ச மாதிரி பேசி அனுப்பிச்சிருவாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் வழினா யாரையும் தேடி போகாதீங்க. நாமளா தேடி போற எந்த ஒரு விஷயமும் நிச்சயமா நம்மளுக்கு உண்மையானதா இருக்காது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மேலையாவது உங்க வாழ்க்கையில நீங்க திருந்தி தொலைங்க. பேச விருப்பமே இல்லாதவங்க கிட்ட போய் தொங்கிக்கிட்டு வழினா போய் நிக்கிறது, நீங்க போய் பேசவே பேசாதீங்க. அது யாரா இருந்தாலும் சரிங்க. நான்லாம் உண்மையா சொல்றேன், யாராவது என்கிட்ட பேசலனா கூட நானா வழினா போய் பேசுற அந்த ஒரு கேரக்டர் தாங்க நானு. அப்படி பேசி பேசியே நிறைய இடத்துல நமக்கான மரியாதைய நாம இழந்துருவோம். நிறைய இடத்துலங்க நம்ம போய் நம்மளா போய் வழினா பேசுறதுனால ஒண்ணும் குறைஞ்சிட மாட்டோம் அப்படின்னு நான் நிறைய தடவை நினைச்சிருக்கேன். வழினா போய் பேசலாங்க. உண்மையான அன்பு பாசம் இருக்கு பாத்தீங்களா, அவங்க கிட்ட நீங்க போய் பேசுங்க, பேசிதான் ஆகணும், அது தப்பு கிடையாது. ஆனா நம்மள நக்கல் அடிச்சு நம்ம எப்படா கீழே விழுவோம் அதை பார்த்து சிரிக்கலான்னு நினைக்கிற அந்த மனுஷங்க கிட்ட தயவு செஞ்சு வழினா போய் பேசவே பேசாதீங்க. அந்த இடத்துல உங்களுடைய மரியாதைய நீங்களே அவமதிச்சுக்கிறதா அர்த்தம். சோ உங்க மரியாதைய நீங்களே கெடுத்துக்கிறதா அர்த்தம். சோ ஞாபகம் வச்சுக்கோங்க. கடந்து போனதை நினைச்சு என்னைக்குமே கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. ஐயோ என்னை விட்டுட்டு போயிடுச்சு, இந்த விஷயம் என் என்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி என்னைக்குமே ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, நீங்க சந்தோஷமா இருக்கணும், நீங்க கவலைப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் சில விஷயங்கள் உங்களை விட்டு கடந்து போயிருக்கும். அதையே நினைச்சு நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒண்ணுமே மாற போறது கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. கடந்து போனதை நினைச்சு என்னைக்குமே வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நம்மளை காயப்படுத்துற வாய்ப்பை நாமளே அடுத்தவங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ அது it means என்னன்னா, அவங்க என்ன சொன்னாலும் என்ன பேசுனாலும் அமைதியா உட்காந்து வாய் மூடி கேட்டுட்டு இருப்போம். கேட்டுட்டு அவங்க பேசுறது தப்பு, நம்மளை பத்தி ஒரு வார்த்தை இல்லாததையும் பொல்லாததையும் சொன்னா கூட நமக்கு ஏன் வம்பு, நம்ம ஏதாவது ஒண்ணு சொன்னா அவங்க பத்து வார்த்தை பேசுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், அமைதியா உட்கார்ந்துருப்போம். சில பேருக்கு அளவுக்கு அதிகமா நம்ம இடம் கொடுத்துருவோம். தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறது, அவங்கள பெருமை பேசுறது, இந்த மாதிரி எல்லாம் நாமளே செஞ்சிருவோம். இந்த மாதிரி அளவுக்கு அதிகமா அவங்களுக்கு நாமளே இடம் கொடுத்துறது, அவங்க நம்மளை காயப்படுத்துறதுக்கான வாய்ப்பை நாமளே அவங்களுக்கு கொடுத்துருவோம். நீ என்ன வேணாலும் பேசு, நான் அமைதியா உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு. சில பேர்கிட்ட பாசம் அன்பெல்லாம் இருக்கத்தாங்க இருக்கணுங்க. உறவு நட்பு இது எல்லாமே தேவைதான். ஆனா நம்மளோட மரியாதையை இழந்து அந்த உறவு நம்மள நமக்கு தேவை அப்படி தேவையா தேவையில்லையான்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். சில இடத்துல உங்களை நீங்க விட்டு கொடுத்துறாதீங்க. அதுதான் இந்த இடத்துல நான் சொல்ல வரேன். இங்க மறக்க வேண்டிய சில நாட்களும் இருக்கு, மறந்துராதா அப்படின்னு நாம ஏங்குற சில நாட்களும் இருக்குதுங்க.
எது எப்படியோ இந்த நாள்க இந்த வாழ்க்கைய இந்த நிமிஷம் கடந்துட்டு போயிடுங்க. எப்ப பார்த்தாலும் இப்படியே இருக்கே வாழ்க்கை, குழப்பத்திலேயே போயிட்டு இருக்கே, என்னடா வாழ்க்கை அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க தயவு செஞ்சு. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நாம வாழ்றதுக்கு தானே தவிர, இவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்லாம் வருத்தப்படுறதுக்கு இங்க ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா உங்களை நினைச்சு யாரும் இங்க உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க போறது கிடையாது. அதே மாதிரி நீங்களும் அடுத்தவங்களை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இவங்க இப்படித்தான், அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு அவங்க போயிட்டாங்க. நீங்க உங்க வாழ்க்கையில என்ன பண்ண போறீங்க யோசிச்சு பாருங்க. எப்ப பார்த்தாலும் கடந்த காலம் அந்த நினைவுகளையே அசை போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஃபியூச்சர் என்ன பண்ண போறீங்க? ஃபியூச்சர்ல நம்ம என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம், எந்த ஐடியாவுமே இருக்காது. எப்ப பார்த்தாலும் நடந்ததை நினைச்சு உட்காந்து அழுதுகிட்டு மூட்டை கட்டிட்டு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு மத்தவங்க கிட்ட சிரிச்சு கூட பேச முடியாது. மனசுக்குள்ள அவ்வளோ அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கும், அவ்வளோ விஷயங்களை மன அழுத்தமா வச்சு அப்படியே அழுத்திக்கிட்டு இருப்போம். ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி எல்லாம் இதுக்கு மேல இருக்காதீங்க. நம்மளோட வீடியோவை பார்க்குற நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வாழ்க்கையில பாசிட்டிவா எல்லா விஷயத்தையும் எடுத்துட்டு போகணுங்கிறதுக்காக தான் நான் ஒவ்வொரு வீடியோ பதிவும் போடுறேன். இப்ப கூட நம்ம வீடியோ ஆரம்பிக்கிறப்போ பேசாம விட்டுட்டு போயிட்டாங்க, விருப்பம் இல்லாம விட்டுட்டு போனவங்களை நாம எப்படி வழியில வந்து பேச வைக்கணும், வழினா வந்து பேச வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு நான் போட்டிருப்பேன். ஸோ அவங்கள பேச வைக்கணுங்கிறதுக்காக நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாங்க. உங்க வாழ்க்கைய நீங்க சூப்பரா ரன் பண்ணிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தேவையானதை நீங்க பெற்றுக்கணும். ஸோ நீங்க நீங்க சம்பாதிங்க, நீங்க வீடு கட்டுங்க, நீங்க கார் வாங்குங்க, உங்களுக்கு தேவையானதை நீங்க பண்ணிட்டே இருங்க. அடுத்தவங்களை பத்தி யோசிக்காம உங்களை பத்தி மட்டும் நீங்க யோசிச்சுட்டு அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருங்களேன். உங்களை யாரெல்லாம் வேணான்னு விட்டுட்டு உதறி தள்ளிட்டு போனாங்களோ அவங்க நீங்க தான் வேணும்னு மறுபடியும் வழினா வந்து உங்ககிட்ட பேசுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். உங்களோட வாழ்க்கையில இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. யாராவது உங்களை வேணான்னு உதறி தள்ளிட்டு போயிருப்பாங்க. ஆனா உங்க வாழ்க்கையில நீங்க பெருசா ஜெயிச்சதுக்கு அப்புறம் நான் உன் கூடயே இருந்திருக்கலாம், நான் உன்னை விட்டுட்டு போனது தப்பு தான் அப்படின்னு சொல்லி சில பேர் உங்ககிட்ட வந்து பேசியிருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அப்படியெல்லாம் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் சில குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஆறுதலா இருக்கணும். அதுக்காக தான் உங்களை அடிக்கடி எல்லா வீடியோஸ்லயுமே நீங்க கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கான மெயின் காரணம் இதுதாங்க. நான் சொல்ற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.